குற்றாலம் சித்திர சபை திருக்குற்றாலநாதர் திருக்கோயிலுக்கு அருகில் தனியாக அமைந்துள்ள ஒரு முக்கியமான வழிபாட்டுத் தலம். இது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ளது. சித்திர சபையின் சிறப்புகள். சித்திர வடிவில் இறைவனை வழிபடும் ஒரே தலம். பொதுவாக கோயில்களில் விக்கிரக வழிபாடுதான் பிரதானமாக இருக்கும். ஆனால் குற்றாலம் சித்திர சபையில் நடராஜ பெருமான் தேவியுடன் ஓவியமாகவே எழுந்தருளியுள்ளார். இது உலகிலேயே மிகவும் தனித்துவமான ஒரு வழிபாட்டு முறையாகும். பஞ்ச சபைகளில் ஒன்று. நடராச பெருமான் திருத்தாண்டவம் ஆடியுள்ள 5 சபைகளில் சித்திர சபையும் ஒன்று. மற்ற 4 சபைகள்: சிதம்பரம் நடராசர் கோயில் கனகசபை, திருவாலங்காடு வடாரண்யேசுவரர் கோயில் இரத்தின சபை, மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயில் வெள்ளி சபை, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தாமிர சபை. பிரமிடு வடிவம் மற்றும் தாமிரக் கூரை. சித்திர சபை பிரமிடு போல் வடிவமைக்கப்பட்டு அதன் மேற்கூரை முழுவதும் அழகிய தாமிரத் தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. மூலிகை ஓவியங்கள். சபையின் உட்பகுதி முழுவதும் அழகிய மூலிகை வர்ணங்களால் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. இந்த ஓவியங்கள் சுமார் 600 ஆண்டுகள் பழமையானவை என கூறப்படுகிறது. புராண முக்கியத்துவம். பலவகை தாண்டவங்களில் ஒன்றான திரிபுர தாண்டவம் இந்த சபையில் நடைபெற்றதாக திருப்பத்தூர் புராணம் கூறுகிறது. இறைவன் திருநடனம் புரியும் காட்சியைக் கண்ட பிரம்மதேவன் ஆதி சிவனின் சொரூபங்களை சுவரில் எழுதி வைத்தார் என்றும், இதனால் வியாசர் முதலியோர் இதனை சித்திர சபை என்று அழைத்தனர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. தேவர்கள் தினமும் வந்து சித்திர சபையை தரிசித்துச் செல்வதாக நம்பப்படுகிறது. ஓவியங்களின் கரு. சித்திர சபையின் உட்சுவற்றில் மதுரை மீனாட்சி கல்யாண வைபவம், முருகரின் அவதாரங்கள், விநாயகர், துர்க்கையின் பல்வேறு வடிவங்கள், வீரபத்திரர், கஜேந்திரமோட்சம், திருவிளையாடற் புராண வரலாறுகள், 63 உருவங்கள், பத்மநாபரின் கிடந்த கோலம், இரணிய சம்ஹாரம், பைரவரின் பல்வேறு உருவங்கள், சனி பகவான், ரதி, மன்மதன் ஆகியவை வண்ணத்தில் எழுதப்பட்டுள்ளன. விழாக்கள். நடராஜருக்கு வருடத்திற்கு 6 அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இதில் மார்கழி திருவாதிரையும் ஆனி திருமஞ்சனமும் முக்கியமான திருவிழாக்கள். மார்கழி திருவாதிரை திருவிழாவின்போது முதலில் சித்திர சபையில் பூஜைகள் நடைபெற்ற பின்னரே குற்றாலநாதர் கோயிலில் பூஜைகள் நடத்தப்படும். வரலாற்று பின்னணி. சித்திர சபை பராக்கிரம பாண்டியனால் கி.பி. 1422 முதல் 1483 வரை தொடங்கப்பட்டு உதயமார்த்தாண்ட வர்மனால் கட்டி முடிக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இது கி.பி. 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். தரிசன நேரம். பொதுவாக திருக்குற்றாலநாதர் திருக்கோயில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
சித்திர சபையின் தரிசன நேரமும் பொதுவாக இவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். இருப்பினும் திருவிழா நாட்களில் நேரம் மாறுபடலாம். குறிப்பாக மார்கழி திருவாதிரை மற்றும் ஆனி திருமஞ்சனம் போன்ற நாட்களில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் தாண்டவ தீபாராதனைகளும் குறிப்பிட்ட நேரங்களில் நடைபெறும்.